Kick boxing போட்டியில் பங்கேற்பதற்கு தமிழக அரசு தங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என தமிழக வீரர் ருத்ரேஸ்வரன் கோரிக்கை விடுத்துள்ளார். தாய்லாந்தில் நடைபெற்ற கிக் பாக்ஸிங் போட்டியில் 80 கிலோ பிரிவில் வெள்ளி வென்று அசத்திய தமிழக மாணவனுக்கு சென்னை விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனையடுத்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய ருத்ரேஸ்வரன், போட்டியில் பங்கேற்பதற்கு முன்னதாக விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மற்றும் தமிழக வெற்றிக் கழக தலைவர் ஆகியோர்களை நேரில் சந்திக்க திட்டமிட்டு இருந்ததாகவும் பின்னர் அது முடியாமல் போனதாகவும் தெரிவித்தார்.
நாங்கள் வந்து மொத்தம் ஒரு ரெண்டு கட்சிக்கிட்ட கேட்டோம். உதயநிதி அண்ணா ஆஃபீஸில் போய் கேட்டோம். செந்தில் சார் வந்து பேசினார். பட் வந்து கால் பண்ணுறேன், ஹெல்ப் பண்ணுறேன்னாங்க, ஒரு ஹெல்ப்புமே பண்ணல. தென் விஜய் அண்ணா ஆஃபீஸ்க்கும் போய் கேட்டோம். அவங்களும் வந்து நம்பர் கொடுங்க, நான் கால் பண்ணுறேன்னாங்க. எல்லா டீட்டெயில்ஸும் நாங்கள் கொடுத்தோம். பட் வந்து ஒருத்தர் எந்த உதவியும் பண்ணல. அப்புறம் வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து ஒரு ஹெல்ப் கூட பண்ணல. நாங்கள் வந்து மெசேஜ் ரெஸ்பாண்ட் பண்ணதுக்கு மார்ஷல் ஆர்ட் பண்ணுறவங்கள ஒரு புஷ் பண்ணி ஹெல்ப் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும்னு நான் கேட்டுக்கிறேன்.